அனைவருக்கும் வணக்கம். இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய பெருமதியார்க்குரிய திருப்பூர் கிருஷ்ணன் ஐயா அவர்களே, உங்களுக்கு ஒரு தகவல் சொல்ல வேண்டும். என்னுடைய இந்த வெண்தாடிக்கு பின்னால் இருக்கும் பல காரணங்களில் நீங்களும் ஒருவர். எப்போதாவது இதை நிறம் மாற்றலாமா என்று நான் யோசித்தால் உடனே உங்கள் முகம் என் நினைவிற்கு வரும். அவரைப் போல் நாமும் அழகாக இருப்போமே என்று நான் அப்படியே விட்டு விடுவேன். ஆனால் இன்று முடிவு செய்கின்றேன், நிறம் மாற்றுவோம் என்று. ஏனென்றால் காவிரி மைந்தன் பேசும்போது சொன்னார், நாமெல்லாம் சின்ன வயசில் அஸ்வத்தாமன் குரல்லாம் கேட்டிருக்கோம் அப்படின்னார். அது இதன் காரணமாக தான் காவிரி மைந்தன் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார் என்று நினைக்கின்றேன். நிறம் மாற்ற வேண்டும். இந்த மதிப்புரைக்கு முன்னாலே பொன்னியின் செல்வனுக்கு ஒரு அருமையான மதிப்புரை வழங்கினார் ஐயா அவர்கள். அவருடைய அந்த பேச்சின் உட்கருத்து பொன்னியின் செல்வன் போல இந்த சோழன் சபதமும் புகழ் பெற வேண்டும் என்பதுதான். காவிரி மைந்தன் அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ மதிப்புரை என்ற ஒரு வார்த்தைக்கு ஒரு பொழிப்புரை எழுதியிருக்கின்றார். மதிப்புரை என்றால் படைப்பையும் படைப்பாளியும் நன்கு ஆய்ந்து அறிந்த வேறொரு அறிஞர் வழங்குவது. முதல் முறையாக அவர் மாற்றியிருக்கின்றார். ஒரு கடைநிலை வாசகன் கூட அந்த படைப்பை படித்துவிட்டு தன் கருத்தை பகிரலாம் என்று. அந்த கடைநிலை வாசகனாக உங்கள் முன்னாலே நான் நிற்கின்றேன். மிக கவனமாக அந்த மதிப்புரை என்ற வார்த்தையை தவிர்த்து இந்த வாய்ப்பு கிடைத்ததற்காக அதை நான் மகிழ்வுரை என்று மாற்றுகின்றேன். இந்த புதினம் உருவாக நாவலாசிரியர் பயன்படுத்திய நூல்களில் டாக்டர் மா ராசமாணிக்கனார் நூலும் உண்டு என்று அவர் என் உரையில் குறிப்பிடுகின்றார். அவர் உரையில் பாட்டன் நூல் உதவி புரிந்த புதினத்திற்கு பேரன் மதிப்புரை. வரலாற்று நூலை போல இதுவும் ஒரு வரலாறு. என்னை தொலைபேசியில் அழைத்து நீங்கள் மதிப்புரை வழங்க வேண்டும் என்று காவிரி மைந்தன் அவர்கள் சொன்னபொழுது நான் உடனே ஒப்புக்கொண்டேன். இரண்டே காரணங்கள். கேப்ப அறிவானந்தம் ஐயா மேல் எனக்கு இருக்கும் மரியாதை, காவிரி மைந்தன் மேல் எனக்கு இருக்கும் நட்பு. ஆனால் ஒப்புக்கொண்ட அந்த நொடியிலிருந்து என் மனதிற்குள் சுழன்று கொண்டே இருந்த ஒரு கதை.
சென்னை மாநகரில் இந்த கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை, இந்த ஒரு அற்புதமான அரங்கத்தை நமக்கு வழங்கிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொன்ன கதை அது. ஒரு ஓவியர் ஒரு அற்புதமான ஓவியத்தை சாலையில் இருக்கும் ஒரு சுவற்றில் தீட்டுவிட்டு அந்த சாலைக்கு எதிர்புறம் நின்று பார்த்து கொண்டிருக்கின்றார். மக்கள் எப்படி நம்முடைய ஓவியத்தை ரசிக்கின்றார்கள் என்று. பலர் வருகின்றார்கள், வியந்து பார்க்கின்றார்கள், அவர்களுக்குள்ளே பாராட்டி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், பேசுகிறார்கள், செல்கிறார்கள். இவருக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரே ஒருவர் வந்து நின்று அந்த ஓவியத்தை பார்க்கின்றார். நின்று கொண்டே இருக்கிறார். 10 நிமிடம், 15 நிமிடம், அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் நின்று கொண்டே இருக்கின்றார், நகரவில்லை. இந்த ஓவியருக்கு இப்பொழுது சந்தேகம் வந்துவிட்டது. ஆஹா, இவர் நம்மை விட மிகப்பெரிய ஓவியர் போல இருக்கிறது. நாம் வரைந்த ஓவியத்தில் ஏதோ ஒரு குறை கண்டுபிடித்து விட்டார், அதனால் தான் அவர் அதை கோபமாக நின்று பார்த்து கொண்டிருக்கின்றார். நாம் அவரே சென்று கேட்போம் என்று அவரிடம் சென்று கேட்கின்றார். ஐயா, நீங்கள் என்ன பார்க்குறீங்க? அவர் சொல்கின்றார், இந்த ஓவியத்தில் ஒரு குறை இருக்கின்றது என்று. இவர் பயப்படுகின்றார். ஐயோ, மிகப்பெரிய ஓவியர் போல், என்னங்கய்யா குறைன்னு? இல்லை, இதில் இந்த பெண் போட்டிருக்கிற காலணியில் வந்து ஒரு காலணியோட அளவை விட இன்னொரு காலணியோட அளவு குறைவாக இருக்குது அப்படிங்கிறார். இவர் கவனிக்கிறார், இவருக்கு புரியுது அது தப்புன்னு. ஐயோ, தப்பு பண்ணிட்டோமே. ஐயா, நீங்கள் மிகப்பெரிய ஓவியராக இருக்கீங்களே, நீங்கள் எங்கே ஓவியம் பண்ணுறீங்க, உங்களோட ஓவிய பின்னணி என்னன்னு? நான் ஓவியர்லாம் இல்லைங்க, நான் செருப்பு தைக்கிறவன், அதனால் கண்டுபிடிச்சேன் உன்னோட ஒன்று பெருசாக இருக்குன்னு. அதை வந்து ஊர்ஜிதப்படுத்திக்காக தான் இவ்வளோ நேரமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் இவர் சொன்னார், ரொம்ப தவறுங்க, நான் பெரிய தவறு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் அதை சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இவர் அன்றைக்கி இரவே உட்காந்து அதை சரி பண்ணிடுறாரு. பண்ணிட்டு மறுநாள் இவர் எதிர்ப்புறம் நின்றுட்டு இருக்காரு, பார்க்குறார். அன்றைக்கி மக்கள் வந்து போயிட்டுருக்காங்க. அதே வரார், அந்த செருப்பு தைக்கிறவர் வரார். இவர் பார்த்துருக்கார், அவர் வந்து இப்போ திருப்தி ஆகிட்டு வரான்னு பார்க்குறார். அவர் வரார், நிற்கிறார், மறுபடியும் பார்க்குறார். 10 நிமிடம், 15 நிமிடம், அரை மணி நேரம், 1 மணி நேரம் ஆகிறது. இவருக்கு மறுபடியும் சந்தேகம் வந்துடுச்சு, நேற்று தான் சரி பண்ணாமல் மறுபடியும் என்ன பார்க்குறாரு? கிட்ட போகிறார். இப்போ ஐயா, நீங்கள் சொன்னதை நான் சரி பண்ணிட்டேன்ல, சரியாக இருக்குங்களா அப்படின்னு. இல்லை, அதெல்லாம் சரியாக தான் இருக்குது, ஆனால் இந்த பெண்மணி போட்டிருக்கிற நகையில் அப்படின்னு ஆரம்பித்தாராம். நிறுத்துன்னாராம். நிறுத்து, உன் வேலை செருப்பு தைக்கிறது, அதை பற்றி பேசுனேன் சரின்னு ஒத்துக்கிட்டேன், நகைக்கு போகாத கிளம்புன்னாராம். அந்த செருப்பு தைப்பவன் போல தான் உங்கள் முன்னாலே நான் இந்த மகிழ்வுரையை வழங்குவதற்காக நின்று கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இதை நான் ஒப்புக்கொண்டதற்கு முதன்மையான முழுமையான காரணம், நானும் ஐயாவை போல் ஒரு நாடகக்காரன். ஐயாவை பற்றி இந்த நூலில் குறிப்பிட்டிருப்பது, காவிரி மைந்தன் எனக்கு அனுப்பிய குறுஞ்செய்தியில் குறிப்பிட்டிருப்பதெல்லாம் நாடக எழுத்தாளர், பேச்சாளர், இலக்கியவாதி, ஆன்மீகவாதி என்று பலவாறு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த குறிப்பீடுகளில் முதலில் வந்திருக்க வேண்டிய ஒரு குறிப்பீடு நடிகர்.
தன்னுடைய 12வது வயதில் அவர் முதல் முறையாக மேடையேறுகின்றார். அவரை நடிகராக அடையாளப்படுத்தியது நடிகவேள் MR. Radha அவர்கள். 12 வயதில் மேடையேறியவர் அண்மையில் ஒரு மாதத்திற்கு முன்பாக தன்னுடைய 83வது வயதில் நரசிம்மர் என்ற நாடகத்தில் நாரதராக நடித்தார். முதல் வரிசையில் உட்கார்ந்து நான் அந்த நாடகத்தை பார்த்தேன். நாம் பார்த்த திரைப்படங்களில் நாம் பார்த்த அந்த நாரதர் கதாபாத்திரங்களை நடித்தவர்களுக்கெல்லாம் அந்த நாரதருக்கே உரிய அந்த ஒரு பாணி, நாராயணா என்ற அந்த ஒரு கேலியோடு பேசக்கூடிய ஒரு வார்த்தையும் அதை அப்படியே நடித்து காண்பித்தார். ஒரு மிகப்பெரிய நடிகர். அதனால் இந்த நாவலில் நான் நாடகத்தை எதிர்பார்த்தேன். அப்படித்தான் இதை நான் ஆரம்பித்தேன். நாடகத்தின் ஒவ்வொரு வரியிலும், நாவலின் ஒவ்வொரு வரியிலும் நாடகம் இருக்கின்றது. ஒரு நாடகத்திற்குள் இந்த நாவல் இருக்கின்றது. ஆன்மீக நம்பிக்கைகளால் திருப்பூர் கிருஷ்ண ஐயா இருக்கும் மேடையில் ஒன்றே ஒன்று தான் செய்ய வேண்டும் என்பதில் எப்பொழுதும் நாம் எந்த தலைப்பில் பேசினாலும் சரி அவருக்கு முன்பாக பேசிவிட வேண்டும். எந்த தலைப்பில் பேசினாலும். ஏனென்றால் மதிப்புரைக்காக நான் வந்து படித்துவிட்டு எழுதி எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றேன். அதையே அவர் தலைமை உரையில் பேசிவிட்டு உட்கார்ந்து விடுகின்றார். பிறகு நாம் என்ன செய்வது? ஆன்மீக நம்பிக்கைகளால் மக்களிடையே பிளவு எழக்கூடிய சூழலில் நமது தேசம் இருக்கும்போது சமய நல்லிணக்கத்திற்காக நாம் எல்லோருமே சபதம் ஏற்க வேண்டிய சூழலில் வெளியாகி இருக்கின்றது சோழன் சபதம். தனது தந்தையாரின் காலத்தில் நடந்த தவறினால் விளைந்த சமய காழ்ப்புணர்ச்சியை நீக்கி அரியும் அரணும் ஒன்றென்ற உணர்வை மக்களிடையே விதைத்து சமய சமரசத்தை நிலைநிறுத்த இரண்டாம் ராசராசன் செய்வதே சோழன் சபதம். 496 பக்கங்கள் கொண்ட இப்புதினம் 3 பாகங்களாக 50 இயல்களாக விரிந்துள்ளது. ஐயா KP Arivanandam அவர்களின் எழுத்து நடை வாசிக்கும் போதே நம்மை நடிக்க வைக்கின்றது, நாவலுடன் நீடிக்க வைக்கின்றது. எப்படி? இப்படி. அம்பலத்தரசன் ஆடவல்லான் இதயத்தில் இடம் கொண்டான், ஈடற்ற வீரம் கண்டாள் உள்ளத்தில் உறுதி கொண்டான், ஊக்கமுடன் செயல்பட்டான். எதற்கு இந்த படையெடுப்பு, ஏன் இந்த சமய பேதம், ஐயம் நீங்கியது. ஒற்றுமையை குலைப்பதா, ஓட ஓட விரட்டுவதா, ஔடதமாய் விளங்குபவன் கலங்கினார் சோழ மன்னர் காண்போரை வியக்க வைத்தான். கிளிமொழியால் பறந்தாள் கீழ்குணத்தான் புகுந்தான். குருரத்தி மூண்டது கூரியமதி ஆய்ந்தது கெழுமிய பண்பாளன் கேடயம் போன்றவன். கைமாறு செய்வதுண்டா, கொழுக்கொம்பாய் அமைவாரா, கோளரியாய் சூளுரைத்தான் கௌமாரி அருள் புரிவாள். சகடக்கால் போல வரும் சாற்றுதற்கு எளிதோ, சிலந்தி வலை அறுபடுமோ, சீரினால் தாங்கிடுமா, சுபச்செய்தி கிடைத்திடுமா, சூழ்ச்சிகள் வென்றிடுமா, செந்துருவாய் திகழ்கின்றாள் சேரமன்னன் சூளுரைத்தான் சைத்தன்ய தரிசனம்.
சொன்ன வண்ணம் செய்தவர், சோதனைகளை வெல்பவர், சௌபாக்கியம் நிறைந்திருக்கும், தந்திரங்கள் வென்றிடுமா, தாய் அன்பு தோற்கலாமா, திசையெங்கும் புகழ்மணக்கும், தீயை போல் சுட்டெரிக்கும், துணைவியாக வந்தவள் தூய நீரை தடுத்தவன், தெளிவான போர்த்திட்டம் தேர்ந்தெடுத்த வீரர்கள், தெய்வேகம் இதுவன்றோ, தொடர்ந்திடுதல் அரிதாமோ, தோற்கடித்தல் எளிதாமோ, கௌரித குதிரைகள், நலமெல்லாம் பெருகட்டும், நாடெல்லாம் செழிக்கட்டும். இது நாவலின் ஒரு பகுதியா, புதின மாந்தர்களின் உரையாடலா? இரண்டும் இல்லை. ஐயா அவர்கள் சோழன் சபதத்தில் ஒவ்வொரு இயலுக்கும் கொடுத்திருக்கும் தலைப்பு. தலைப்பையே ஒன்றாக படித்தால் வசனமாக இருப்பது போல நாடக வசனமாக இருக்கும் என்றால் அவருடைய உள்ளுக்குள் புகுந்த அவருடைய எழுத்தை பார்த்தால் எப்படி இருக்கும்? மலையாள மொழியில் MD Vasudevan Nair என்று ஒரு எழுத்தாளர் இருந்தார். ஞானபீட பரிசு பெற்றவர். அவர் பல படங்களுக்கு திரைக்கதை அமைத்திருக்கின்றார், படங்களை இயக்கியும் இருக்கின்றார். அவருடைய திரைக்கதையை பற்றி சொல்லும்போது சொல்வார்கள், அவர் திரைக்கதை எழுதி கொடுத்தால் அந்த திரைக்கதை வாங்கி கொண்டு முதல் நாள் இரவு வாங்கி கொண்டு மறுநாள் படப்பிடிப்புக்கு சென்று விடலாம் என்பார்கள். ஐயாவின் எழுத்தில் அந்த ஒரு வல்லமையை நான் பார்த்தேன். தம்முடைய எழுத்தின் மூலம் ஒரு படைப்பில் எத்தனை பிரிவினருக்கு ஐயா உதவி இருக்கின்றார் பாருங்கள். சேக்கிழார் பெருமான் முண்டம் என்றிட மழித்த தலை, நெற்றியில் 3 கோடுகளும் தனித்தனியே புலப்பட இடைவெளியிட்டு இட்ட திருநீறு. 3 கோடுகளும் தனித்தனியே புலப்பட இடைவெளியிட்டு இட்ட திருநீறு, நெற்றி பொட்டில் வைக்கப்பட்ட குங்குமம், 6 உருத்திராக்கங்கள் சேர்ந்தமைந்த காதணியான குண்டலங்கள், மணியிழைத்து வட்டமாய் அமைந்த காதணியான குழைகள், கழுத்தில் நீண்ட உருத்ராட்ச மாலை படிந்திருக்க சிரத்திலும் கண்டத்திலும் இரு கரங்களிலும் கட்டப்பட்ட உருத்ராட்ச மாலைகள். இவ்விதம் எளிய ஆடை உடுத்தி அமைதியின் வடிவமாக தவக்கோலத்தில் வீற்றிருந்தார் சேக்கிழார் பெருமான் என்று எழுதியிருக்கின்றார். இந்த வர்ணனையின் மூலம் பலன் பெறப் போகின்றவர்கள்லாம் யார்? ஒப்பனையாளர். நெற்றியில் திருநீறு என்று மட்டும் எழுதியிருக்கலாம். இவர் எழுதுகின்றார், நெற்றியில் 3 கோடுகளுக்கும் 3 கோடுகளும் தனித்தனியே புலப்பட இடைவெளி விட்டு. ஒரு இயக்குனர் பக்கத்திலிருந்து சொல்ல வேண்டும் ஒப்பனையாளருக்கு. ஐயா எழுதியிருக்கின்றார், நெற்றி பொட்டில் குங்குமம் வைத்து என்கிறார். இதை அப்படியே வைத்துக்கொண்டு ஒப்பனையாளர் ஒப்பனை செய்தால் சேக்கிழார் வந்து விடுவார். ஒப்பனையாளர், ஆடை வடிவமைப்பாளர், ஒரு ஒளிப்பதிவாளர், ஒரு இயக்குனர் என அனைவருக்குமான செய்தியை தன் வசனத்தில் பொதித்து வைத்துள்ளார் ஐயா. மற்றொரு காட்சி, கங்கை கொண்ட சோழபுரத்தின் அரசவை, மாமன்னர் ராசராஜ சோழர் வருகை, திருக்கோவலூர் மன்னரின் பிரச்சனையை விவாதிக்கப் போகின்றார்கள். இதுதான் காட்சிக்கான சூழல். ஒரு கதாசிரியர் இந்த காட்சிக்கான சூழலை விவரித்துவிட்டு உரையாடலுக்குள் சென்று விடுவார், சென்று விடலாம், அது போதும்.
இயக்குனர் அந்த காட்சிக்கான சூழலை தன் கற்பனையில் விரித்து அதை காட்சிப்படுத்துவார். ஆனால் ஐயா அவர்கள் இதே காட்சியை தம் எழுத்து நடையில் இப்படி விவரிக்கின்றார். கங்கை கொண்ட சோழபுரத்தின் அரசவை நிறைந்திருந்தது. மாமன்னர் ராசராச சோழர் வருகிறார் என்று கட்டியம் கூறப்பட அவையில் இருந்த அனைவரும் எழுந்து நின்றனர். உயர்ந்த சிம்மாசனம் இருக்கும் இடத்தின் படிகள் உள்ள இடத்திற்கு வந்தவுடன் ராசராசர் வந்தார், படிகளில் ஏறி சிம்மாசனத்தில் அமர்ந்தார் என்றால் முடிந்து போகணும். அதுதான் நடந்தது, அதுதான் நடந்த விஷயம். அதை சொல்கின்றார். உயர்ந்த சிம்மாசனம் இருக்கும் இடத்தின் படிகள் உள்ள இடத்திற்கு வந்தவுடன் தளபதிகள் கீழே நின்றுவிட மாமன்னர் படிகளில் ஏறி தமது சிம்மாசனத்தில் வந்து அமர்ந்தார். அவரை தொடர்ந்து வந்த புவன முழுதுடையாள் அவருக்கு அருகே உள்ள சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டாள். அரசர்க்கரசர் அமரும் போதே கை காட்ட அவையிலிருந்த அனைவரும் அவரவருக்குரிய ஆசனங்களில் அமர்ந்தார்கள். மாமன்னர் அவையின் இருபுறமும் அமர்ந்திருந்தவர்களை ஒவ்வொருவராக பார்த்தார். நேர ஷூட்டிங் போய் அப்படியே நடிக்க என்ன எங்கே பார்க்கணும், எப்படி திரும்பணும், என்ன செய்யணுங்கிற வரைக்கும் ஐயா அவர்கள் எழுதி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த காட்சியை நாடகமாக்கவோ படமாக்கவோ வேண்டுமென்றால் இயக்குனர் ஒவ்வொரு வரியையும் அப்படியே படமாக்கினால் போதும். அந்த அளவிற்கு மிக நுணுக்கமாக சம்பவங்களை தனது எழுத்தில் பதித்திருக்கின்றார் ஐயா. ஐயா அவர்களின் மொழி புலமை எவ்வகையிலும் வெளிப்படும் என்பதற்கு இந்த உரையாடல் ஒரு சான்று. குறவர் கூட்ட தலைவன் காடன், கௌதாரி காடன் மன்னனுடன் உரையாடுகின்றான். கண்டிப்பா சொல்லணும் அவராசா, நாங்கள் மலை மேலே ஏறி அங்கே கூடு கட்டியிருக்கிற தேனை எடுக்கிறவங்க இல்லையா, அதனால் இங்கே இருக்கிற மலங்களெல்லாம் விட்டுட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிற பெரிய மலையில் போய் தேன் எடுக்கலாம்னு புறப்பட்டோம். காவிரி கரை ஓரமாக போகலாம்னு பார்த்தா அதில் தண்ணியே இல்லையா, அதனால் வெக்க அதிகமாயிருச்சு. அப்படியே ரொம்ப தூரம் போக முடியுமா? முடியாது இல்லை. ஆனால் காவிரியோட ரெண்டு பக்கமும் அடர்த்தியாக இருக்கிற காடு இருக்குல்ல, அதில் ஒரு காட்டில் புகுந்து அங்கே இருக்கிற மரங்களுக்குள்ளே புகுந்து புகுந்து போவோம். போவாங்களா? செந்தமிழ் நடையோ இயல்பான தமிழ் நடையோ எதுவாகிலும் ஆசிரியருக்கு அது கைவந்த கலையாக உள்ளது. கையில் எடுத்தால் கீழே வைக்கவே முடியாது. 5 பாகங்களையும் படித்து முடித்து விட்டு தான் வைக்க முடியும் என்று பொன்னியின் செல்வனை பற்றி சொல்வார்கள். அதே போல் கையில் எடுத்தால் கீழே வைக்கவே முடியாது. 3 பாகங்களையும் படித்து முடித்து விட்டு தான் வைக்க முடியும் என்று பின்னாளில் சோழன் சபதம் பற்றியும் சொல்வார்கள். இனி நாம் என்ன செய்ய வேண்டும்? 500 ரூபாய் கொடுத்து சோழன் சபதம் புத்தகம் வாங்கி படிக்க வேண்டும்.
டிஸ்கவுண்ட் இருக்குது சார்.
நூல்களை பணம் கொடுத்து வாங்குவது என்பது அந்த படைப்பிற்கோ படைப்பாளிகளுக்கோ தரும் மரியாதையாக நான் கருதவில்லை. நூல்களை பணம் கொடுத்து வாங்குவது என்பது நமக்கு நாமே தந்து கொள்ளும் மரியாதை.
புதுப்பொருளை வாங்கும் பொழுது பார்த்து பார்த்து வாங்குவோம். வாங்கியவுடன் பார்த்து பார்த்து பாதுகாத்து வைத்துக் கொள்வோம். வானதி பதிப்புகளெல்லாம் எப்போதும் அப்படிப்பட்டவைதான். இதையும் வாங்கி பார்த்து பார்த்து பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள். படித்திட, பாதுகாத்திட, போற்றிட தகுதியுடைய படைப்பு சோழன் சபதம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.